தமிழில் இயற்றப்பட்ட முதல் முத்தமிழ் காப்பியம் Silappathikaram. இதனை இயற்றியவர் நம்முடைய இளங்கோவடிகள் தான். தமிழில் இயற்றப்பட்ட முதல் பௌத்த காப்பியம் Manimegalai. இதனை இயற்றியவர் சீத்தலை சாத்தனார் அவர்கள் தான். இந்த இரண்டு காப்பியங்களையும் சேர்த்து இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, Silappathikaram என்ற காப்பியத்திற்கு தொடர் காப்பியமாகத்தான் Manimegalai இருக்கின்றது. அதனால தான் இந்த இரண்டு காப்பியங்களையும் சேர்த்து இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமா தமிழில் இயற்றப்பட்ட முதல் சமண காப்பியம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய திருத்தக்க தேவர் இயற்றிய Civaga Cintamani தான். அப்புறமா இந்த மூன்று காப்பியங்களுமே நிறைய கருத்துக்கள் முன்வைத்தாலும் அதுல சில முக்கியமான கருத்துக்கள் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்றப்போ, Silappathikaram ஒரு பக்கம் ஒழுக்கம், நீதிநெறி, இன்னொரு பக்கம் ஊழ் விதி எவ்வளவு வலியது அப்படின்றது பத்தியெல்லாம் நமக்கு உணர்த்துது. இன்னொரு பக்கம் Manimegalai, Civaga Cintamani ரெண்டுமே வந்து ஒரே விஷயத்தை தான் உணர்த்துது. அது எது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா துறவரம். துறவரத்திற்கு தான் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. Manimegalai யில வந்து பசிப்பிணி, பசி எவ்வளவு கொடியது, பசியை விட பெரிய நோய் எதுவுமே இருக்க முடியாது அப்படின்றத பத்தியெல்லாம் சொல்லியிருந்தாலுமே இன்னொரு பக்கம் துறவரத்திற்கு தான் அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க.